இவன் என்ன சி தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறா, பேனு புழுத்து ஓடுது சி. இவளை கவனி வேஞ்சி, நீ ஏஞ்சி வெளியில உட்காந்து பேசிக்கிட்டே உட்காந்துக்கிற என்னத்தையும் பேசுவே ஊர் கதை உலகத்து கதை. பிள்ளைய கவனிச்சா என்ன, பேனு புழுத்து ஓடுது வலிச்சா என்ன, ஆ பிள்ளை என்ன செய்யுது, என்ன படிக்குது, சாப்பிட்டுச்சுகளா கொண்டுச்சுகளா, அதெல்லாம் கேட்காத. உட்காந்து வெளியிலே பேசு. உனக்கு தெரியுமா அவளை பேன் வலிக்கவா வலிக்கவானது வெளியில உட்காந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், வரமாட்டேங்கிறா. எத்தனை தடவை அவளை கூப்பிட்றேன், வெளியில வாசி, பேன் ஜிப்பை எடுத்துட்டு வாசி, வலிச்சு விட்றேன் வலிச்சு விட்றேன்னு கூப்பிட்றேன். அவள் எங்கே வலிக்க வர்றா, இப்படியே சொரிஞ்சுக்கிட்டே திரியிறா. நீ தான் அவளை பிடிச்சி கூட்டி இழுத்து வெளியில கொண்டுட்டு போகணும். வெளியில உட்காந்துட்டு எடுத்துட்டு வா எடுத்துட்டு வாண்டா, அவ எப்படி எடுத்துட்டு வருவா?
நான் பேன்லாம் வலிக்க விட மாட்டேன். எனக்கு பேனும் இல்ல ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் வேணாம் எனக்குலாம்.
பேனு வலிக்க விட மாட்டியாக்கும். பேன் வலிக்காம இருந்தா என்ன செய்ய தெரியுமா? தலை மட்டும் புண்ணா போய் முடி வளராம மொட்டையா போய் இருப்ப. எல்லாரும் மொட்டைச்சி மொட்டைச்சின்னு உன்னை கூப்பிடுவாளுங்க போ.
ஐயோ நன்னி, மொட்டையா போயிருமா? முடி வளராதா?
ஆமா, இதெல்லாம் உனக்கு தெரியாதா? பேனு புழுத்து பேனு போய் மண்டையில வந்து புண்ணாக்கி முடிய வளர விடாம ஆக்கிரும். அதனால சொல்றேன். ஆனா நீ சொல்றதை கேட்கறல, உன் அம்மாவும் கேட்க மாட்டேங்கிறா.
அம்மா, அப்ப இப்பவே எனக்கு பேன் வலிச்சு விடுமா? அப்புறம் எல்லாரும் மொட்டை மொட்டைன்னு ஸ்கூல்ல சொல்ல போறா. எனக்கு இப்பவே பேனை வலிச்சு விடுமா?
கீழே இறங்கி வாசி, உன்னை அப்போ சாயந்தரத்துல இருந்து கூப்பிட்றேன், பேனு வலிக்க வா வான்னு. இப்படி சொரிஞ்சுக்கிட்டே ஏறி தலைக்கில கையாவே ஏறி தலையில கையை அடிச்சு முதல்ல
இரிசி, பேன் ஜீப் எடுத்துட்டு வரேன், உட்காருசி.
கொண்டாசி, நான் வலிக்கிறேன். உன் அம்மாவுக்கு பேன்லாம் வலிக்க தெரியாது, நானே வலிச்சு விட்றேன். ஒரு பேன் இல்லாமல் உனக்கு எடுக்கிறேன் பாரு. இப்போ
சரி நன்னி, நீனே எனக்கு வலிச்சு விடு ஒரு பேன் இல்லாம.
இனிமேல் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை பேனை வலிச்சிருச்சு. வலிச்சுட்டு மெடிக்கல் சாம்பாம்பில் என்னமோ ஒரு சாம்பு, அதை போட்டு தேய்ச்சி குளி, பேனை மட்டும் ஓடிரும். வார வாரம் வலிச்சிரு சரியா? நான் வலிச்சு விட்றேன் வா. உன் நல்லதுக்கு தானே சொல்கிறோம், நீ ஏன் சொல் பேச்சு கேட்குறீல்ல? உன் அம்மா என்ன உன்னை கவனிக்கவே மாட்டேங்கிறா. பிள்ளைக்கு பேனை வலிச்சு நெகத்தை வெட்டினா என்ன? ஞாயிற்றுக்கிழமை அதுமா நெகத்தை வெட்டி பேனை வலிச்சு குளிக்க ஊத்தணும். இப்படியே வெளியில உட்காந்து போறாந்தே பேசுறான், என்னதே பேசுவாளோ. நீ கண்டியோ நான் வெளியில உட்காந்து புறம் பேசுறத? நீ பாத்தியாக்கு நான் புறம் பேசுறத? அவளதே கூப்பிட்றேன் வர்றா இல்லை, அடங்குறா இல்லை, அடங்காத நாயா இருக்கிறா. இனிமேல் விளக்க மாத்த போச்சு பொலி பொலின்னு பொழிஞ்சு எடுக்கணும் அவளை. நான் போகிறேன் சோறாக்கணும். உங்களுக்கு எவ சோறாக்கி கொடுப்பா? உங்களுக்கு சோறாக்கி கொடுக்கவே பெருசு. இதில் குறை வேற சொல்லிக்கிறாளுங்க, புறம் பேசுகிறான் அது பேசுகிறான். நான் சோறாக்க போகிறேன். இந்த நொம்மா எதையாவது சொல்லிட்டு ஓடிடுவா பத்தியா? அப்படியே ஓடிடுவா அவள் அப்படித்தேன். சரியா? உன்னை நீனே கவனிச்சுக்கோ. நீ பெரிய பிள்ளை ஆயிட்டே இல்லை, இனிமேல் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை பேனை வலி நகத்தை விட்டு குளி. உன் நல்லதுக்கே சொல்கிறேன் சரியா?
சரி நன்னி, இனிமே நான் வார வாரம் பேன் வலிச்சிருவேன், குளிச்சிருவேன், நகை வெட்டிடுவேன். இனிமே நீ சொல்றதை கேட்கிறேன் நன்னி.
இப்போத்தே நீ என் பேத்தி சொல் பேச்சு கேட்குற சொல்கிற விதத்தில் பிள்ளைக்கு சொன்னா சொ பிள்ளை கேட்கத்தையும் செய்யும். இவன் எங்கே சொல்கிறா? இப்போத்தே அழகு குட்டி செல்ல நான் சொன்னதை கேட்டுச்சே. சரிடி தாயி.
சரி வா நன்னி, குளிப்போம், சாம்பு தேய்ச்சு.
சரி வாடி தங்கம், உனக்கு சாம்பு தேய்ச்சி நல்லா குளிப்பாட்டி விட்றேன், வா போய் குளிப்போம்.
நன்னி, எனக்கு தலையை தோட்டி விடு நன்னி. இப்பதான் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. குளிச்ச உடனே ஒரு ஃப்ரெஷ் தெரியுது. தோட்டி விடு நன்னி.
இப்போ உனக்கு ஒரு சுறுசுறுப்பு தெரியுமே, சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுமே. இனிமேல் டெய்லி குளிச்சிருடி தங்கம். நான் இல்லாட்டிலும் சரி, அம்மா இல்லாட்டிலும் சரி, உன்னை நீனே கவனிச்சுக்கோ. நீ கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டி இல்லை, அதனால நீனே டெய்லி குளிச்சிருடா.
ஆமா நன்னி, கூழானாலும் குளித்த குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க நன்னி. இனிமே நான் வந்து குளிச்சிருவேன்.
சோறு ஆக்கியாச்சு, வந்து சாப்பிடுங்க. நன்னி பேத்தியும் போகிறோம் பேசுகிறமாக்கும் நாங்கள்.
நீ திட்டுனியல்ல, அதனால அம்மா ரொம்ப கோவமா இருக்குது, அதனால பேசாம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். வா நன்னி, போய் சாப்பிடுவோம், பசிக்குது. சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, நான் மேல உட்கார்ந்து சாப்பிடுவேன், கீழே உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன். அம்மா, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
சீ, முதல்ல நீ கீழே இறங்கு. கீழே இறங்குனாதே சீ சாப்பாடு தருவேன். கீழே இறங்கி வாசி, அங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி, அம்மா வேற கோவத்துல இருக்குது, நம்ம கீழே இறங்கி போய் உள்ளே சாப்பிடுவோம். இது எதுக்கு வம்பு?
வாடி தங்கம், உள்ளே போய் சாப்பிடுவோம்.
சரி நன்னி, இந்த வாரேன் நன்னி.